வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகள். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே பெரிய காப்பான்குளம், சின்ன காப்பான்குளம், காலாக்குப்பம் ஆகிய பகுதிகளுக்கு பல வருடங்களாக கல்லூரி மற்றும் பள்ளிக்கு செல்லும் நேரத்தில் பேருந்து வசதி இல்லாததால் மாணவ மாணவிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். நெய்வேலி மற்றும் விருத்தாச்சலம் பகுதிக்குள்ள பள்ளிகளுக்கு ஐந்து கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பொதுமக்கள் தங்கள் வேலை நேரத்தில் சரியாக வேலைக்கு செல்ல முடியாத காரணத்தாலும், இரவு நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் பேருந்து வசதி இல்லாததால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், இது குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் இந்த மூன்று கிராம மக்கள் திடீரென ஒன்று சேர்ந்து விருத்தாசலம் பண்ருட்டி சாலையை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து அறிந்து நெய்வேலி காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இதற்கான தீர்வை எடுப்பதாக கூறியதன் பேரில் சாலை மறியலை கைவிட்டு கடந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. Red News Tamil செய்திக்காக விருத்தாசலம் தாலுகா செய்தியாளர் வேலன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.